குளிர் நிலவு தென்றலிலே தங்க மலர் பறித்து தமிழ் தாய்க்கு சூட்டிவிட்டு சங்கத்தமிழ் தந்த தங்கத்தமிழ் மொழியில் தொடங்குகிறேன் எனதுரையை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அன்பின் உருவம், அறிவின் ஊற்று, பண்பின் சிகரம், எளிமையின் வடிவம் என்று எளிமையான மனிதரான எம் கல்லூரி தாளாளர் திரு விஜயகுமார் ஐயா அவர்களை இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். கல்வி என்பது கடல், அதை கற்றுக் கொடுப்பது தொழில் அல்ல தவம் என்று பொன்மொழிகளுக்கேற்ப விளங்கும் எம் கல்லூரி செயலர் திருமதி மாலினி விஜயகுமார் அம்மா அவர்களையும் இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். இலக்கை நோக்கி பறக்கும் பறவைகளுக்கு சிறகுகள் வலிப்பதில்லை என்றும் சிரித்த முகத்துடன் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கும் நம் கல்லூரி முதல்வர் முனைவர் திரு க. சரவணன் ஐயா. எண்ணங்கள் தான் நம் வாழ்வை மாற்றும், வண்ணங்கள் நம்மில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற ஏற்றத்தாழ்வுகளை அகற்றி ஒரே குடும்பமாய் எனது துறையை வழிநடத்தி வரும் எம் துறை தலைவர் முனைவர் மதியழகன் ஐயா அவர்களையும் அகரம் சொல்லி தந்த சிகரங்கள் அறியாமை இருளகற்றும் அறிவு சூரியன்களாக எனது அருமை பேராசிரியர்களையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். கனவு போல் ஆகியது என் கல்லூரி வாழ்க்கை. யாரென்றே தெரியாமல் சந்தித்த நபர்கள் இன்று யாரையும் விட்டு விலக மனம் வராமல் தவிக்கும் நண்பர்களாய் படிக்க தெரியாமல் தொடங்கி படிப்பாளியாக கற்றுக் கொடுத்தது பள்ளி வாழ்க்கை. படிக்க தொடங்கி படிக்காமல் அரட்டை அடிக்கவும் கற்றுக் கொடுத்தது கல்லூரி வாழ்க்கை. எங்கே படித்தீர்கள், எந்த ஊர் நீங்கள் என்று ஆரம்பித்து நாயே பேயே என்று தொடங்கி பசுமாடே எருமை மாடே என்ற வார்த்தைகளால் கடந்து கொண்டிருக்கும் நாட்கள். அந்நாட்கள் தற்போது எல்லை கோட்டை தொடும் நாள். அப்பாடா முடிவுக்கு வந்தது என்று இன்னும் இன்பம் கொள்வதா, இல்லை அவ்வளவுதான் முடிந்து விட்டதே என்று வருத்தப்படுவதா என்ற குழப்பத்தில் இருந்தது. வெளியே வருவதற்குள் 3 வருடங்கள் கனவாகி போனது. பல மறக்க முடியாத நினைவுகளுடன் காத்திருக்கும் என் நண்பர்களையும் அடுத்த வருடத்துடன் வெளியே செல்ல காத்திருக்கும் என் சகோதர சகோதரிகளையும் இவ்விழாவிற்கு வருக வருக என வருத்தத்துடன் வரவேற்கிறேன். மீண்டும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று பிரியா மனமின்றி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.